பாட்டு வந்தான் நின்னா அப்படி முறைச்சான். யாரா இருந்தாங்கன்னா அவங்ககிட்ட முறைச்சதுனால அவங்க அடிச்சாங்க. தம்பி கொஞ்சம் தள்ளி நில்லுங்க, வந்து தலைவர் இருக்கிறாரு. யாரா இருந்தா முறைக்கிறான். முறைச்சிருந்தா அடியை தவிர அவன் என்ன சாகணுங்கிறது தெரிஞ்சு அடிக்கல.
Yasko, Yasko.
Yasko Shirts and Trousers.
அவன் திமிரான உனக்கு அவ்வளவு ஆணவமாக ஆணவமான உனக்கு அப்படின்னு அவன் அவன் திமிரா முறைச்சு பார்த்ததுதான் அடிப்பேன். நாலு தட்டு தட்டினாங்க, ஒன்னும் ஒழுங்கா அடிக்கல. நாலு தட்டு தட்டினாங்க. சாதி பெருமை பேசக்கூடியவர்களாக இருந்தால் நம்ம யாரும் சீண்டப் போவதில்லை. நம்மை சீண்டுகிறார்கள் என்றால் நாம் விவரமாக இருக்கிறோம் என்று பொருள். நாம் மிகவும் சக்தியுள்ளவர்கள் என்று பொருள். நான் ஒரு சக்தியாக இருக்கிறேன் என்று பொருள். என்னன்னா அவன் கண்டுக்க மாட்டான், போயிடுவான். அது ஏதோ அந்த ஜனங்கிட்ட சொல்லிட்டு அவரு ஒரு சீட்டை கிட்ட வாங்கி நின்றுட்டு போயிட்டு இருக்கிறாரு. அவரு என்ன பண்ணுவார், பாவம் நல்ல மனுஷன் அப்படின்னு போயிடுவான். இப்பயே அவன் திட்டுறான். அவன் பேசுற அரசியலுக்கு ஆப்போ அப்பப்போ அவருடைய முகத்திரையை கிழிக்கிறோம், தோலை உரிக்கிறோம், அம்பலப்படுத்துகிறோம். ஒரு கட்சி தலைவர் அவர் முன்னால ஒருத்தன் போய் டூ வீலர் நிறுத்துறான். அப்ப அவருடைய பாதுகாப்பு என்னன்னு எவனும் கேள்வி கேட்கல. thirumavalavan ஏன் இறங்கி வந்து அதை தடுக்கலங்கிறான். இதே மாதிரி எடப்பாடி பழனிசாமி அவர்கள் போகும்போது ஒருத்தர் டூ வீலர் போய் நின்னானா அந்த போய் எடுப்பாங்களா? ஏன் எடப்பாடி பழனிசாமி இறங்குறாங்க? ஒரு நிமிஷம் கூட இல்லை. ஏன் என்ன நடந்ததுன்னே தெரியல. பாட்டு வந்தான் நின்னா அப்படி முறைச்சான். யாரா இருந்தாங்கன்னா அவங்ககிட்ட முறைச்சதுனால அவங்க அடிச்சாங்க. அவன் யாரு, என்ன சாதி, என்ன மதம் ஒண்ணும் தெரியாது. எப்ப ஓரமா நில்லுங்கன்னு போலீஸ் போய் கேட்கறாங்க, அவ்வளவுதான். எஸ்கார்ட் போலீஸ் போலீஸை முறைக்கிறான். மற்றவங்க போய் தம்பி கொஞ்சம் தள்ளி நில்லுங்க, வந்து தலைவர் இருக்கிறாரு. யாரா இருந்தா முறைக்கிறான். முறைச்சிருந்தா அடியை தவிர அவன் என்ன சாகணுங்கிறது தெரிஞ்சு அடிக்கல. அவன் திமிரான உனக்கு அவ்வளவு ஆணவமாக ஆணவமான உனக்கு அப்படின்னு அவன் அவன் திமிரா முறைச்சு பார்த்ததுதான் அடிப்பேன். நாலு தட்டு தட்டினாங்க, ஒண்ணும் ஒழுங்கா அடிக்கல. நாலு தட்டு தட்டினாங்க. அவன் உடனே வந்து மயக்கம் போட்டு நெஞ்சு வலின்னு ஒரு நாடகம் ஆடுறான். என்ன என்ன நாடகம் பாருங்க. நான் சொன்னேன் போலீஸ் கிட்ட, சார் அது ஒண்ணு இல்லை, யாரும் தம்பி தெரியாம வேண்டாம், விட்டுருங்க, ஒண்ணும் கேஸ் எல்லாம் போட வேண்டாம். நம்ம தம்பியை ஒரு மாதிரி ஒண்ணு போன்றதோ ஏன்பா தேவையில்லாம ஒரு மூணு சொல்லிருக்கீங்க, விடுங்க, ஏதோ தெரியாம நின்னா நீங்க போய் சத்தம் போட்டீங்க, அப்ப முடிஞ்சு வச்சு விட்டுருங்க அப்படின்னு சொல்லி நான் போயிட்டேன். உடனே thirumavalavan அடிக்க சொன்னாரு. அடங்க மருந்து தான் சொல்லியிருக்கேனே தவிர என்ன நான் வந்து எந்த இடத்திலுமே வன்முறையை தூண்டுவதில்லை. அடங்க மறுங்கிறது ஒரு அரசியல். எச் ராஜா ஒரு படத்தை நடிச்சுக்கிறார். நான் அடங்க மறு அத்துமீறி கும்பலா அப்படின்னு ஒரு போலி போலியா ஒரு மீசை வச்சுக்கிட்டு போலியா ஒரு வீரர். சினிமாவில தான் இப்படி பேச முடியும், வெளியே எப்படி பேசுறாரு? பேச முடியாது. சரி, சினிமாவில எங்களை பத்தி நீங்க பேச வேண்டிய நிலை வந்திருக்க, பேசு. திருமாவளவனை மனசுல வச்சுட்டு தான் படம் எடுக்கணுங்கிற நிலை உருவாயிருக்குங்க. thirumavalavan மனசுல வச்சுட்டு தான் வசனம் எழுதணுங்கிற நிலை உருவாயிருக்குங்க. thirumavalavan பேசின அந்த முழக்கத்துக்கு பதில் சொல்றங்கிற பேர்ல ஒரு ஆளை போட்டு வேஷம் போட்டு உட்கார வச்சு பேச வச்சிருக்கீங்க. பேசு, இன்னும் பேசிட்டே இருங்க, திரைப்படங்களை பேசிட்டே இருங்க. அடங்க மறுன்னா இன்னும் அப்பதான் உங்களுக்கு புரியும். அது ஒரு கோட்பாடு, அது ஒரு கோட்பாட்டு முழக்கம். அது வன்முறையை தூண்டுகிற முழக்கம் அல்ல. எந்த இடத்திலும் யாரையும் நான் அடின்னு சொல்லி அந்த இடத்துல வன்முறையை தூண்டி சொன்னது கிடையாது.
Yasko, Yasko.
Yasko Shirts and Trousers.